திருவருகைக்காலம் பத்தாம் நாள். உன்னதத்திலும் தாழ்ந்த எங்கள் அரசரே ஆண்டவரே, திருவருகை காலத்தின் இந்த நாளில் உம் ஒப்பற்ற பணிவின் முன் எங்களை சரணடைய வருகின்றோம். நீர் விண்ணகத்தின் இறைவனாக இருந்தும் ஒரு தீவன தொட்டியில் பிறந்த அந்த பரம பணிவை கண்டு எங்கள் உள்ளத்தின் கர்வம் கரையட்டும். நாங்கள் இவ்வுலகில் பெற்ற வெற்றிகள், செல்வம், அறிவு, பதவி ஆகியவற்றால் உண்டான வீண் பெருமை என்ற பாவத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை அளியும். எங்கள் சாதனைகளுக்காக உமக்கு செலுத்த வேண்டிய மகிமையை திருட முயன்ற அத்தனை நேரங்களுக்காகவும் எங்களை மன்னியும். நாங்கள் எந்த உயர்வில் இருந்தாலும் பிறரை எங்களை விட மேலானவர்களாக கருதவும், பாராட்டுகளை தேடாமல் உமது பார்வைக்கு மட்டுமே உண்மையுள்ள ஊழியர்களாக வாழவும் எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் உள்ளத்தை உமது பிறப்புக்கு தகுந்த தாழ்மையின் தொழுவமாக மாற்றி, தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற உமது உண்மை எங்கள் வாழ்வின் பாடமாக இருக்கட்டும். ஆமென்.